ஒவ்வொரு ஆளுக்கும் பாதிக்கப்பட்ட ஒவ்வொரு குடும்பத்தினருக்கும் 5 லட்சம் இன்சூரன்ஸ் vijay பண்ணியிருக்கிறதா சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் படிப்பு செலவுகளை தானே ஏற்றுக்கிறதாவும் சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு கல்யாணம் எல்லா காட்சியும் நடக்கணும்னா vijay அதையும் ஏற்பாடு செஞ்சு தாரேன்னு சொல்லியிருக்கார். ஏன் 5 லட்சத்தை 1 கோடி வேணாம், ஒரு 50 லட்சம் கொடுத்துருக்கலாம்ல. vijay ஏன் அதை செய்யலை? சரி, வெட்டிங் அது பண்ணுறேன் இது பண்ணுறேன்னு சொல்லியிருக்காரு. எதிர்காலத்தில் செஞ்சாலும் செய்வார், செய்யாவிட்டா செய்யாமல் விட்டுருவார். சரி, ஒரு வீடு அறிவிக்க வேண்டியதானே, ஒரு வீடு தாரேன் உங்களுக்கு, பாதிக்கப்பட்ட ஒவ்வொரு குடும்பத்தினருக்கும் ஒரு வீடு தாரேன் அப்படின்னு அறிவிக்க வேண்டியதானே. அதை ஏன் vijay அவர்கள் பண்ணலை? vijay அவர்கள் அழுகிறார், மனம் குமுறுறார். என்ன அது? வீட்டில் உள்ள குடும்பத்தில் உள்ளவங்களே அழமாட்டாங்க இவ்வளோ தூரம். ஆனால் vijay அழுறாரு. அவங்க ஒரு நாள் அழுதா நான் 5 நாள் அழுவேன் அப்படின்னு அழுகிறாரு. காலில் விழுந்துட்டாராம், கதறாராம். அழுகிற மாதிரி அழுகிறாரு. அழுதுட்டு 3 நாள் 4 நாள் பதறி கூப்பாடு போடுறீங்க அப்படின்னு வைப்போமே. எப்படி அப்படி ஒரு சாங் வரும்? ஜனநாயகன் படத்துல இருந்து ஒரு சாங் வருதான். அந்த சாங் எப்படி வரும்? அழுதுகிட்டு இருந்தா அழுதுகிட்டே இருக்கணும். அந்த சாங்கை பார்க்குறப்ப அவ்வளோ சந்தோஷமா இருக்காரு vijay. அழுதா அழுதுகிட்டே இருக்கணும், சிரிச்சா சிரிச்சுக்கிட்டே இருக்கணும். எப்படி இப்படி ஸ்டார்ட் கேமரா ரோலிங் அப்படின்னு சொன்னா நடிக்கிறது தான் vijayட்டு பொழப்பு. ஏன்னு சொன்னால் ஜனநாயகன் படத்துக்கு அனிருத் மியூசிக்கில் வினோத் டைரக்ஷன் பண்ண vijay நடிச்சிருக்காரு. vijay நடிச்சிருக்காரு. படத்தில் மட்டுமா இல்லை வாழ்க்கையிலும் vijay நடிக்கிறாரா?
vijay டிஎம்கேவை பார்த்து திமுகவை பார்த்து சொல்கிறாரு, அந்த இடத்துல கூட்டம் நான் கேட்டது வேற ஒரு இடம், ஆனால் சின்ன ஒரு இடத்த தான் எங்களுக்கு கொடுத்துருந்தாங்க கரூரில். சின்ன ஒரு இடத்துல இருக்கவும் தான் இந்த மாதிரி சன நெரிசலில் ஏகப்பட்ட பேர் செத்து போயிட்டாங்க. சரி, அந்திக்கோ இல்லை பகலோ வைக்க வேண்டிய மீட்டிங்கை நைட் வரைக்கும் இழுத்தடிச்சது யாரு? vijay. ஏன் அவருக்கு வேணும் ஒரு ஹெலிகாப்டரை பிடிச்சி வந்திருக்கலாம், ஒரு ஃப்ளைட்டை பிடிச்சி வந்திருக்கலாம். ஏன் ஒரு பஸ்ஸில் வர்ற மாதிரி நடந்து வர்ற மாதிரி ஏன் இந்த இது? ஒரு ஹெலிகாப்டரை பிடிச்சாச்சு, ஒரு ஹெலிகாப்டரை பிடிச்சா வந்தாச்சு. vijay சொல்கிறாரு, போன கிழமை நடந்த ஸ்பீச்சில் கூட சொல்கிறாரு, எங்களுக்கு நடக்கிறது எங்களுக்கு போட்டி வந்து திமுகவுக்கும் தவெகவுக்கும் மட்டும்தான் போட்டி, இதில் வேறு யாரும் நுழையாதீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்குறாரு. அதாவது அவர் சொல்கிறாரு, சீமான் வரக்கூடாதான், சசிகலா வரக்கூடாதான், ஏடிஎம்கே வரக்கூடாதான், ஏன்னா அவங்களாம் வந்தால் போட்டி கூடிரும், தண்டை சீட்டு சரிஞ்சிரும். அதனால ஏடிஎம்கே மட்டும் எங்களுக்கு இப்போ ஆட்சியில் இருக்கிறது என்ன கட்சி? திமுக தான். திமுக போட்டிக்கு எடுத்து அதுலேருந்து சிஎம் ஆகிறது தான் அவரோட முடிவு. ஒரு சீமானுக்கு எதிர்வினை பேசுகிறதோ, இல்லை சசிகலாவுக்கு எதிர்வினை பேசுகிறதோ, இல்லை அதிமுகவுக்கு எதிர்வினை பேசுகிறதோ அவர்கிட்ட அவசியம் இல்லை. அவர் ஆட்சியில் உள்ளவங்களை யாரு அப்படின்னு தான் அவர் பார்க்குறாரு தவிர மற்றவங்க எல்லாத்துக்கும் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அவங்களுக்கெல்லாம் பதில் சொல்ல ஏலவும் ஏலாது விஜயால. அன்பார்ந்த கூட்டாளி எல்லாருக்கும் என் அன்பார்ந்த வணக்கங்களை தலைப்பணிந்து தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கும் நாங்கள் வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, தவெக தலைவர் vijay அவர்கள் கதைச்சிருக்காரு. அவர் கதைச்சதுல என்னென்ன சரிங்கிறது ஒன்றுமே இல்லை, தப்பு தான் இருக்கு. ஏன்னு சொன்னால் பாதிக்கப்பட்ட ஒவ்வொரு குடும்பத்தினருக்கும் 5 லட்சம், தலா 5 லட்சமா தாரேன் அப்படின்னு இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு இன்சூரன்ஸ், அது மட்டும் இல்லாமல் அவங்களோட வெட்டிங் செலவு, கல்யாண செலவு, அவங்க தான் உயிரோட இல்லையா, அவங்களுக்கு என்ன கல்யாணம், கல்யாண செலவு, அது மட்டும் இல்லாமல் படிப்பு செலவு எல்லாத்தையும் தான் ஏற்றுக்கிறதா சொல்லியிருக்காரு. ஏன் ஒரு வீடு அறிவிக்க வேண்டியதானே, ஒரு வீடு தாரேன் அப்படின்னு சொல்ல வேண்டியதானே? ஏன் 5 லட்சம் என்ன 1 கோடி இல்லை 50 கோடி. சரி, 50 லட்சம் அதை தரேன்னு ஒத்துக்க வேண்டியதானே. ஏன் vijay இதே செய்யலை, ஏன் செய்யலை, ஏன் செய்யலை அப்படின்னு கேள்வி கேட்குறாங்க தானே. அவங்க கிட்ட இந்த எல்லாரும் vijay வந்து ரூம் போட்டு இருக்க வச்சு சொல்லியிருந்தார்ல, எல்லாத்தையும் பாதிக்கப்பட்ட ஒவ்வொரு நபர்களையும் கூப்பிட்டு பேசினார்ல. பேசுகிறப்ப எந்த ஒரு நபரும் சொல்லலை எனக்கு வீடு வேணும், எனக்கு 1 கோடி வேணும், எனக்கு 50 லட்சம் வேணும் அப்படின்னு யாருமே சொல்லலை. அதுதான் தமிழ்நாட்டு மக்கள், தமிழ் மக்கள். மற்ற மொழி மக்கள் மற்ற மாநிலங்கள் அப்படி இப்படின்னா மற்ற நாடுகள்னா பேசியிருப்பாங்க, தனக்கு இவ்வளோ வேணும், இந்த வீடு வேணும், எனக்கு பாதிக்கப்பட்ட குடும்பத்துக்கு இது வேணும். தமிழ் மக்கள், தமிழ் நாகரிகம் படித்த, தமிழ் நாகரிகம் தெரிஞ்ச மக்கள் இந்த மாதிரி பேசவே இல்லை. அது மாத்திரம் இல்லாமல் vijay அவர்கள் இப்போ 1 கோடி கொடுத்துட்டாருன்னு வைப்போம், ஒரு வீடு கொடுத்துட்டாருன்னு வைப்போம், 1 கோடியோ இல்லை ஒரு வீட்டையோ பாதிக்கப்பட்ட நபர்களுக்கு கொடுத்துட்டாருன்னு வைப்போம். என்ன நடக்கும்? அடுத்த மீட்டிங் வைக்கிறப்ப இப்போ 40 பேர் செத்தா அடுத்த தடவை 100 பேர் சாகுவாங்க. ஏன்னு சொன்னால் சும்மா ஒரு வீடு கிடைக்குது, எனக்கு வாழ்க்கையில் வீடு நினச்சே பார்க்கல, வாடகை வீட்டில் தான் இப்போ இருக்கோம். எங்களுக்கு வாழ்க்கையில் நான் சாகிறதுக்கு சாகிறப்ப கூட ஒரு 5 தலைமுறை 6 தலைமுறை போனாலும் கூட எனக்கு ஒரு சொந்த வீடுங்கிறத நினச்சி பார்க்க இயலாது. ஸோ எனக்கு வந்து ஒரு சொந்த வீடை இந்த ஜென்மத்திலேயே வாங்கி கொடுக்குறாருன்னா இந்த எதுக்காக உயிரை தியாகம் செய்யக்கூட நான் தயார். என் குடும்பம் சொந்த வீட்டில் இருக்குது அப்படின்னு சொன்னால் அதுக்காக இந்த உயிரை தியாகம் செய்யக்கூட நான் தயார். ஸோ அடுத்த விஜயோட மீட்டிங்கில் போயிட்டு நிற்போம், மரணிப்போம் அப்படின்னு அதை, அதாவது நல்ல விஷயத்துக்காக செய்கிற விஷயம் கூட அதை ஒரு அந்த பக்கம் எடுத்துக்கலாம். அதாவது 40 பேர் செத்தா 80 பேர் செத்துருவாங்க, 100 பேர் செத்துருவாங்க. அது மாத்திரம் இல்லாமல் 1 கோடியும் அதே தான். நான் வாழ்க்கையிலேயே சம்பாதிக்கிறது, நான் இறந்தாவது இவ்வளவு காசை நான் என் குடும்பத்துக்கு பெற்றுக் கொடுக்கலாமே. ஸோ நான் அடுத்த முறை vijay இதில் போயிட்டு நான் சாகிறேன், இந்த முறை vijay 1 கோடி கொடுத்துட்டாரா, அடே கடவுளே 1 கோடி vijay கொடுத்துட்டாரு, ஸோ அடுத்த மீட்டிங்கில் நாங்களும் இருந்து சாகும் அப்படிங்கிறது எல்லார் மனசுலையும் ஓடும். அதற்காகத்தான் vijay இப்படி செஞ்சாருன்னு சொல்ல, ஏன் நல்ல விஷயத்தையும் பார்க்கக்கூடாது? ஸோ vijay அவர்கள் கொடுத்திருந்தா தான் நான் வீட்டை கொட்டி கொடுத்திருந்தாலோ இல்லை 1 கோடியை கொடுத்திருந்தாலோ இல்லை பணம் உதவிகள் செய்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாலோ அதுக்காகத்தான் நான் கவலைப்பட்டிருப்பேனே தவிர, vijay செய்த இந்த கொள்கையானது சரியான கொள்கை. vijay இப்படி செஞ்சிருந்தா, இதை மாட்டி ஒரு கோடி கொடுத்தவங்களுக்கு ஒரு வீடை கொடுத்துருந்தா நான் விஜயை ஏசியிருப்பேன், கெட்ட கேவலமாக ஏசியிருப்பேன். ஆனால் vijay செஞ்சது இது சரி. இதுலேயும் இப்போ சொல்லியிருக்காங்க, ஜனநாயகன் படத்தோட சாங் ரிலீஸ் ஆகியிருக்கு. இல்லை அதுக்கு பிறகு வருவோமே.
vijay காலை பிடிச்சிக்கிட்டு கதறி அழுதாராம். vijay வந்து காதறி, அதாவது பாதிக்கப்பட்ட குடும்பத்தினருடைய கரூரில் பாதிக்கப்பட்ட அந்த குடும்பத்தினரை பார்க்குறப்ப காலில் விழுந்து கெஞ்சி அழுதாராம். எப்படி ஒரு மனுஷனால் ஒரு கிழமை, 2 கிழமை, 3 கிழமை இருக்கும்னு நினைக்கிறேன். எப்படி அழுகையை அப்படி அடக்கி வச்சிருக்கேனும், எப்படி 4 கிழமை 5 கிழமை அழுதுகிட்டா இருந்தார் vijay, எப்படி அப்படியே அழுதுகிட்டு இருக்கேனும்? ஏன்டா ஒரு நியாயம் வேணாம். ஒரு மனுஷன் இன்னைக்கு அழுவான், நேற்று அழுவான், சரி, அவர் அழுக வேண்டிய அவசியமே இல்லை. அவங்க அம்மா அப்பாவுக்கு இல்லாத அக்கறையா அவருக்கு. சரி, அழுதுட்டாரு. அது ஒரு கிழமை தேக்கி வச்சிருந்து அந்த அழுகையை கொட்டுறதுக்கு என்னடா, அந்த கண்ணுக்கு என்ன கிளீசரின் போட்டுக்கிட்டு வந்தாரா தெரியலை. அழுக அப்படி வருது, ஆறா பெருக்கெடுக்குது. அவங்களுக்கு கொடுக்குற உத்தரவு எந்த ஒரு மனிதனாலையும் அவனுக்கு ஏற்பட்ட உணர்வுகளை மதிப்பீடு செய்யவே இயலாது. அதுக்கு மெஷினும் கண்டுபிடிக்கப்படல. ஸோ விஜய்க்கு அழுக வந்திருக்கலாம், வராமலும் இருக்கலாம், நடிப்பாகவும் இருக்கலாம். அதை அளவிட்டு சொல்கிறதுக்கு எங்களுக்கு ஒரு ஸ்கேலும் இல்லை. நானும் அதை vijay அழுதாரு, உண்மையாக அழுதாரு, பொய்யா அழுதாரு அப்படிங்கிறது எனக்கும் தெரியாது. அதனால் வாய்க்கு வந்த விஷயங்களை கதைக்கிறத தவிர்ப்போம். அவர் அழுதது உண்மையாகவே இருக்கலாம், உண்மையாக ஏன் இருக்கக்கூடாது? அவர் குற்ற உணர்ச்சி இருக்கலாம். அவர் குற்ற உணர்ச்சியால் குற்றப்பட அவர் காரணம் கிடையாது. இருந்தாலும் கூட என்னால் 40 செத்துட்டாங்களே, என்னால் இத்தனை உயிர்கள் பறி போயிடுச்சு, என்னால் இத்தனை குடும்பங்கள் பாதிக்கப்பட்டுச்சு, நடுத்தெருவுக்கு வந்துருச்சுங்கிற ஒரு ஆதங்கத்தில் அழுதுருக்கலாம். இல்லாமல் நாங்கள் பார்க்குறோம், சென்னையில் ஒரு ஹோட்டலில் அவங்க பாதிக்கப்பட்ட குடும்பத்தினரை கண்டு சந்திக்கப்பட்ட ஒரு ரூமில் சந்திக்க வச்சதாக சொல்கிறோம். ஏன் அவர் வீட்டில் தங்க வச்சிருக்கலாமே, அவர் வீட்டில் தங்க வச்சு அவர் நல்லா கவனித்து அனுப்பி வச்சிருக்கலாமே. எதுக்கு ஹோட்டல், மூணாவது நபர் மாதிரி யாரோ ஒருத்தர் மாதிரி ஹோட்டலில் தங்க வச்சு? அதுக்கும் காரணம் அந்த 1 கோடி, அந்த ஹவுஸ். அதே மாதிரி தான் vijay இன்ன வரைக்கும் சந்திக்கலை, எனக்கு சந்திக்கவே கிடைக்கலப்பா, என்னோட ஒரு ஃபோட்டோவே எடுத்துக்கலப்பா, ஐயோ அப்படிங்கிறப்ப விஜய்கிட்ட வீட்டுக்கு போகக்கூடிய ஒரு சான்ஸ் கிடைச்சா எப்படி இருக்கும்? அடுத்த தடவையும் அதே மாதிரி தான், தானும் பாதிக்கப்பட்டா தன்னையும் வந்து கவனிப்பார், அவர் வீட்டுக்கு கூப்பிடுவார். ஸோ vijay செஞ்ச இந்த விஷயம் நியாயமான விஷயம், சரின்னு சொல்கிற ஒரு விஷயம். இந்த விஷயத்துக்கு நான் வந்து தலை வணங்குறேன். ஒரு அவரோட வீட்டிலேயே கூப்பிட்டு 1 கோடி கொடுத்து வீட்டையும் கட்டி கொடுத்து எல்லாம் செஞ்சிருந்தா தான் இவர் செஞ்சது சரி இல்லைன்னு சொல்லியிருப்பேன். vijay போட்ட அந்த மீட்டிங் இருக்குல்ல, அந்த மீட்டிங்கின் போது எல்லாரும் சொல்கிறாங்க ஆம்புலன்ஸ் வந்து வந்து போய்கிட்டு இருந்துச்சு அப்படின்னு. அதே மாதிரி மின்கம்பம் முறிஞ்சி வீழ்ந்ததில் தான் பாதி பேர் உயிரிழந்திருக்காங்க. இப்போ மின் கம்பங்கள் உயிரிழந்து அதுவும் ஒரு vijay தான் காரணம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆம்புலன்ஸை குறுக்க மறுக்க ஓட விட்டதும் விஜய்னு சொல்கிறாங்க. இதை முன்னுக்கே ஒரு நபர் காய்ச்சிருக்காரு. யாரு? விஜயகாந்த். விஜயகாந்த் விட்டு மீட்டிங்கில் விஜயகாந்தால் ஏற்பாடு செய்யப்படாத ஆம்புலன்ஸ் வந்துட்டு போய்கிட்டு இருந்திருக்கு. ஏன் அதிமுக கூட்டத்திலேயே ஆம்புலன்ஸ், அவர் ஏற்பாடு செய்யாத ஆம்புலன்ஸ் வந்து வந்து போய்கிட்டு இருந்திருக்கு. அதாவது கூட்டத்தை குழப்பணும் அப்படிங்கிறதுக்காக. அது மாத்திரம் இல்லாமல் விஜயகாந்தோட மீட்டிங்கில் லைட் இல்லாமல் போச்சு, கரண்ட் இல்லாமல் போயிடுச்சான். அவர் சொந்த செலவில் தான் கரண்ட்லாம் கொடுத்துருக்கேன் அப்படிங்கிறாரு. அப்படிங்கிறப்ப இவர் மீட்டிங்கில் மட்டும், விஜயோட மீட்டிங்கில் மட்டும் நடந்த உண்மை இல்லை, இது பல பேரோட மீட்டிங்கில் மீட்டிங் குழப்புறதுக்காக நடத்தப்பட்ட சதி அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த மீட்டிங்கில் vijay அந்த கூட்டத்தில் இப்படி நடக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டே முன்னுக்கே ஏற்பாடு செய்யப்பட்ட இந்த மாதிரி சில வித அசம்பாவிதங்கள் நடக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டே கேம்ப், ஹாஸ்பிட்டல் கேம்ப் அதை செஞ்சு வச்சுருந்துருக்காங்க. இருந்தாலும் கூட அந்த ஹாஸ்பிட்டல் கேம்பில் கூட நிப்பாட்ட முடியாத கூட்டம், அதாவது அடிப்பட்டு எல்லாரும் அடிப்பட்டு சாகிறப்ப அதால் கூட கண்ட்ரோல் பண்ண இல்லாமல் வெளி வெளியே ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போனதாக சொல்கிறாங்க. இது அப்படியாப்பட்ட ஒரு நபர் வேணும்னே செய்வாரா? செய்ய மாட்டார்ல. இதையும் புத்தி இருக்க நாங்கள் யோசிச்சு பார்க்கணும். vijay நல்லவர், நாலு எழுத்து படித்தவர், முற்றும் அறிஞ்சவர் அப்படின்னு சொல்ல வரல. நான் சொல்கிறது அவரும் ஒரு மனுஷன்தான், அவரும் சூழ்நிலை கைதி தான். எல்லா மனிதர்களும் கெட்டவங்க தான், யாருமே நல்லவங்க கிடையாது. அப்படி இருக்கப்ப அவரும் ஒரு சூழ்நிலை கைதி. அந்த சூழ்நிலை கைதி அவர் சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி தான் அவரும் செயற்படுவார். ஸோ காய்க்கிற மரத்துக்கு கல்லடிப்படும். ஸோ vijay இதெல்லாம் நினச்சி குழம்பாமல், அதாவது தமிழகத்துக்கு இல்லை தமிழ் மக்களுக்கு நன்மை செய்யுங்க. உங்களோட முயற்சிகள் தமிழகத்துக்காக மட்டும் இருக்கக்கூடாது, தமிழ் மக்களுக்காக, உலகத்தில் வாழ்கிற ஒட்டுமொத்த தமிழ் மக்களுக்காக இருக்கணும். மலேசியா, சிங்கப்பூர், கனடா அப்படின்னு வாழ்கிற நம் தமிழர்களுக்காக நீங்கள் பாடுபடுங்க, கஷ்டப்படுங்க. நாங்களும் சேர்ந்து கஷ்டப்படுவோம் உங்களுக்காக. தமிழகம் தமிழகம்னு எல்லாரும் கூப்பிடப்படாங்க. நாங்கள்லாம் தமிழர்கள் இல்லையா? இலங்கையில் வாழ்கிற, மலேசியாவில் வாழ்கிற, சிங்கப்பூரில் வாழ்கிற, கனடாவில் வாழ்கிற, அமெரிக்காவில் வாழ்கிற, ஏன் வேலைக்காக நாடுக்கான் பயணங்களை மேற்கொள்ளும் சவுதி அரேபியா, துபாய், கட்டார் இவங்களாம் மக்களாக தெரியலையா?
தமிழர்களுக்காக பாடுபடுங்க. இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் விடைபெறுவது உங்கள் கூட்டாளி சால்வை. Bye, take care.